ஒரு குட்டி கதை கேட்கலாமா? கதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? குட்டி கதை கேட்டு இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நேரடியாக இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு பெரிய மனிதர் ஒரு சிறுவன் கிட்ட கேட்குறாரு, நீ எந்த கிளாஸ் படிக்கிற என்று அந்த மனிதர் சிறுவனிடம் கேட்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட். நீங்கள்? நான் படித்து முடிச்சிட்டேன். எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சீங்க? PhD. அது செகண்ட் ஸ்டாண்டர்டை விடவும் ஜாஸ்தியா? அந்த மனிதர் சிரித்தார். ஏய், அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது என்று அதட்டினார் பையனின் அப்பா. It's okay, easy என்றார் அந்த மனிதர். சென்னையிலிருந்து மதுரை போகிற அந்த பஸ் ஏதோ ஒரு ஹோட்டல் வாசலில் சிற்றுண்டிக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. மணி ராத்திரி 2. அந்நேரத்திலும் மசால் தோசை, பரோட்டா, சப்பாத்தி என்று ஐட்டங்கள் இருந்தது மாத்திரமல்ல, சாப்பிடவும் பயணிகள் இருந்தனர். நீங்கள் எதில் டாக்டரேட் என்று சிறுவனின் அப்பா. ஆட்டோமொபைல் என்ஜினியரிங் என்றார் அந்த மனிதர். ஆட்டோமொபைல் என்ஜினியரிங்னா என்ன என்றான் சிறுவன். அதெல்லாம் உனக்கு புரியாது மறுபடியும் அதட்டினார் அப்பா. நோ நோ, இதெல்லாம் நம்ம பண்ணுற மிஸ்டேக். நெவர் டிஸ்கரேஜ். ஐயோ, நோ நோ நோ, இதான் நம்ம பண்ணுற mistake. Never discourage children when they ask question என்றார் PhD தொடர்ந்து. நம்ம வந்தோமே பஸ்ஸு, அதுவும் ஒரு ஆட்டோமொபைல், அது எப்படி வேலை செய்யுது தெரியுமா என்றார் சிறுவனிடம். அதெல்லாம் படிக்கிறது தான் நான் படித்த கிளாஸ். எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லுங்கள். இப்போது அந்த சிறுவனை மடியில் அமர்த்தி கொண்டு பேச ஆரம்பித்தார். Auto cycle, diesel cycle, 2 stroke, 4 stroke, spark in engine, speed, torque என்று ஏதேதோ சொல்லிக்கொண்டிருந்தார். பையனும் கண் கொடாமல் கேட்டுக்கொண்டிருந்தான். இறுதியில், உங்களுக்கு பஸ் பற்றி எல்லாமே தெரியுமா என்று கேட்டான். ம் என்றார் சிரிப்புடன். எல்லோரும் சாப்பிட்டு முடித்து வண்டியில் ஏறினர். டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் செய்தார். அது ஸ்டார்ட் ஆகவில்லை. டிரைவரும் கண்டக்டரும் கையை பிசைந்து கொண்டு நின்றார்கள். விழுப்புரம் டெம்போலேருந்து ஆள் வரணும்னா 3 ஹவர் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறது? லோக்கல் மெக்கானிக் யாரையாவது கூப்பிடு. மணி ராத்திரி 2:15. பின்ன வெயிட்டிங் தான் பண்ணணும். இப்போது சிறுவன் கண்டக்டரிடம் போய், இந்த அங்கிளுக்கு பஸ் பற்றி எல்லாமே தெரியும் என்று சிபாரிசு செய்தான். கண்டக்டர் ஆச்சரியமாக, சார் நீங்கள் மெக்கானிக்கா என்று கேட்க அவர், I am doctor of automobile engineering என்றார். ஓ, டாக்டரா? Sorry sir. சிறுவனுக்கு ஏமாற்றம். அங்கிள், பஸ் ஏன் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லுங்க என்றார். சும்மா இரு விக்கி என்று அதட்டினார் அப்பா. அதற்குள் டிரைவர் ஆட்டோ மெக்கானிக் கடை வாசலில் தூங்கி கொண்டிருந்த அமுக்கு பையன் ஒருவனை அழைத்து கொண்டு வந்தார். பஸ்ஸின் மூஞ்சியில் இருந்த ஜன்னலை கலட்டி வைத்துவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே என்றான். அந்த ஆளுக்கு சின்ன வால்வு மாதிரி இருந்த எதையோ சொடக்கி சொடக்கி சொடக்கு என்று பம்ப் அடித்தான்.
என்று உரிமை சட்டென்று ஸ்டார்ட் ஆனது. டிரைவரனே, இனிமேல் எங்கேயும் வண்டியை ஆஃப் பண்ணிடாதீங்க என்றான். டிரைவர் கொடுத்த 50 ரூபாயை சந்தோஷமாக வாங்கி கொண்டான். சிறுவனுக்கு ஆச்சரியம். அந்த அமுக்கு பையனிடம் போய், நீயும் PhD படிச்சிருக்கிறியா என்றான். அப்படின்னா என்றான் அழுக்கு சிறுவன் புரியாமல். உனக்கு ஆட்டோ சைக்கிள், டீசல் சைக்கிள் எல்லாம் தெரியுமா? எனக்கு பெடல் பண்ணுற சைக்கிள் மட்டும்தான் தெரியும். ஸ்பீடுக்கும் டார்க்குக்கும் இருக்கிற ரிலேஷன்? எனக்கு ரிலேஷன்ஸ் யாரும் இல்லை. பஸ் பற்றி காலேஜில் படிச்சியா? நான் பள்ளிக்கூடமே போனதில்லை கண்ணா. சிறுவன் கொஞ்ச நேரம் யோசித்தான். பிறகு சிரித்து கொண்டே புரியுது என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டான். பிறகு வந்து சீட்டில் உட்கார்ந்து விட்டான். PhD கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. என்ன புரிஞ்சுது என்று அவனிடம் கேட்டார். படித்தவங்களுக்கு நிறைய சம்பளம் வருது, ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் படிக்காதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் சம்பளம் இல்லை, சம்பளம் படிப்புக்கு தான், தெரிஞ்சதுக்கோ தெரியாததுக்கோ இல்லை என்று சிறுவன் கூறினான். இந்த கதை கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். படித்ததில் ரொம்ப பிடிச்சது, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்தேன். நன்றி.